Aandalum Amudha Tamilum அப்படிங்கிற வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போற பாசுரம் இன்றைய நாள் பாசுரம். அந்த கண்ணன் கிட்ட தங்களுக்கு என்னெல்லாம் வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிற பாசுரம். இவ்வளவு நாள் கண்ணா உன்னை தொழுதால் எங்களுக்கு பறை தருவாய் பறை தருவாய் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தவள் இப்போ வரிசையா என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டா. உன்னை வணங்கினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? யாம் பெறும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறை பல்லாண்டிசைப்பார் கோல விளக்கு கொடி விதானம் ஆலின் இலையாய் அருளேலோர்னு கேட்டா.
புகழும் பரிசினால் நடுங்க முரல்வன உங்கள் பொய்ப்பாடு உடையனவே பல்லாண்டு இசைப்பார் விளக்கு ஆளு நிலைய அருளேலோ.
மாலையே மணிவண்ணான்னு கூப்பிட்டா.
அந்த மாலைன்ற வார்த்தைக்கே
கூப்பிடும்போது மால் அப்படின்னா மூணு பொருள்கள் உண்டுன்னு நிகண்டு சொல்லும். கருமை, பெருமை, மயக்கம்.
ஆமா,
திருமால்னு சொல்றோம். கரிய நிற மேனி படைத்தவன் திருமால், பெரியவன் திருமால், மயக்கம் தரக்கூடியவன் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. கண்ணன் என்ன இருந்தாலும் மயக்கம் தரக்கூடியவன் தானே. கண்ணனை பார்த்தாலே ஒரு மயக்கம், கண்ணன் இடத்துல பழகினாலே ஒரு மயக்கம் இல்லையா? அதனால மாலே மணிவண்ணா, அந்த நீல மணி நிறத்தவன், இந்திர நீலம்.
இந்திரமணி, இந்திர நீலம்,
அந்த இந்திர நீலம் ராமன் வீதியில நடந்து போனானாம் விஸ்வாமித்திரருக்கு பின்னால. மேலே இருந்து சீதை பாக்குறா. அவன் நினைச்சாலாம், ஆழி மழை கிளர்ந்ததோ முழு நீல கல்லோன்னா. இது என்ன கடல் அப்படி நடந்து போறதா, இல்லைன்னா இந்திர நீலக்கல் ஒரு பெருசா ஒரு முழு கல் நிக்கிறதா, முழு கல் நடந்து போகிறதா? அந்த மாதிரி மாலே மணிவண்ணா உன்னை வணங்கி யாம் பெறும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால்.
இந்த புகழும் அதான்.
எப்படி சொல்றா பாருங்கள், எல்லாரும் போற்றும்படியாக எங்களுக்கு வேண்டும்னா. சில சமயத்துல சில பேர் பரிசு கொடுத்தா அதை ஓப்பனா சொல்ற மாதிரி இருக்காது.
ஆமா,
லௌகீகத்துல பாக்குறோம், சில நேரங்கள்ல அதை ஓப்பனா சொல்ல முடியாது. இல்ல அப்படியே சொன்னாலும் மற்றவர்களுக்கு அது பொறாமையாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்ல, நீ எங்களை அங்கீகாரம் பண்றது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கணும். நாடு புகழும் பரிசினால் எங்களுக்கு என்ன வேண்டும், என்ன வேண்டும்ங்கிறதுல ரெண்டு பார்ட்டா லிஸ்ட் சொல்ல போறா. இந்த பாசுரத்துல, இன்றைய பாசுரத்துல பொதுவா என்னெல்லாம் வேணும்னு சொல்ல போறா. நாடு புகழும் பரிசினால்னு நாளைய பாசுரத்துல மேல் பாசுரத்துல தனித்தனியா சொல்ல போறா. இன்னைக்கு என்னெல்லாம் கேட்கிறான்னா, எங்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன வேண்டும் தெரியுமா? பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யம்.
அப்பா பாஞ்ச சன்னியம்
அந்த பாஞ்சஜன்யம் எப்படி இருக்குன்னா, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள்.
நடுங்க
உன் கையில வச்சுட்டு இருக்கியே பாஞ்சஜன்யம் வெள்ளை வெளையேர்னு, அது அப்படி சங்கநாதம் முழங்கினா எல்லாருக்கும் சத்தம் கேட்டு இந்த உலகமே நடுங்குமே.
சப்த நாடி அடங்குது.
அப்படிப்பட்ட சங்கநாதம் தரக்கூடிய சங்குகள் எங்களுக்கு வேண்டும். போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறை. பெருசா பறை கருவிங்கிறது ஒரு முரசு கருவி. அந்த முரசு எங்களுக்கு வேணும். அந்த சத்தம் எல்லா இடத்துக்கும் போகணும். போய்ப்பாடு உடையனவே சால பெரும் பறை. அதுக்கப்புறம் பல்லாண்டு இசைப்பவர்களை எங்களுக்கு பக்கத்துல நிக்கணும். நல்ல அழகான விளக்கு வேண்டும், கொடி வேண்டும், மேல விதானம் வேணும்னா. கண்ணன் கேட்டா, அம்மா இதெல்லாம் எதுக்காகமா, யாம் பெரும் சன்மானம்னு கேட்டிருக்கியே, இதெல்லாம் எதுக்காகமா? இல்ல, நாங்கள் நோன்பு களத்துல போய் நோன்பு நோக்கும் போது எங்களுக்கு இதெல்லாம் வேண்டும். இப்போ ஒரு நோன்பு பண்றோம், இல்லை வீட்லயே ஒரு பூஜை பண்றோம், இல்லை கோவில்ல பூஜைன்னு வச்சுப்போம், விளக்கேத்தி வைப்பார்கள். அந்த இடத்துல விதானம் போட்டிருப்பார்கள்.
ஆமா,
அந்த பகவானுக்கோ விதானம், இல்லை அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் விதானம் மேல கூரை இருக்கும்.
மேற்கூரை.
அப்புறம் அந்த இடத்துல பளிச்சுன்னு இந்த இடத்துல தான் இந்த சிறப்பாக இந்த வழிபாடு நடக்கிறதுன்னு காட்டுறதுக்கு கொடி இருக்கும்.
ஆமா,
கோல விளக்கே கொடியே விதானமே, அந்த அட்மாஸ்பியர்.
ஒரு அட்மாஸ்பியர் செட் பண்றாங்க.
பிளஸ் பக்கத்துல நல்ல பாட்டுகளை எல்லாம் பாடுவார்கள் பல்லாண்டு இசைப்பவர்கள். அங்க இசைக்கருவிகள் இசைப்பார்கள். சால பெரும் பறை, அங்க சங்கநாதம் முழங்குவதற்கு பாஞ்சஜன்யம்னா. நோன்பு களத்துக்காக மாத்திரம்தான் இந்த ஆறையும் கேட்டாளா, இல்ல வேற ஏதாவது இதுல இருக்கான்னு பார்க்கணும். முதல்லேருந்தே ஆண்டாளுடைய பாசுரத்துல இருக்கிற அந்த சொற்களுக்கெல்லாம் உள்ள அர்த்தம் நிறைய இருக்குன்னு பார்க்கிறோம். இதுக்கு ஸ்வாபதேசம்னு பேர். ஸ்வ உபதேசம். அந்த சொற்களாக தங்களுடைய உள் அர்த்தத்தை நமக்கு உபதேசம் செய்கின்றன, அதுதான் ஸ்வாபதேசம். அந்த சொற்கள் என்ன சொல்கின்றன, அவ என்ன கேட்கிறா, எங்களுக்கு சங்குகள் வேணும்னா. எதுக்கு சங்குகள்? எங்களுக்கு சங்குகள் வேணுங்கிறது நோன்பு களத்துல, which is again external. நாங்க இந்த எக்ஸ்டர்னல் மாத்திரம் கேட்கல கண்ணா, நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? பிரணவத்தை எல்லாருக்கும் சொல்லக்கூடிய சங்குகளாக நாங்கள் இருக்க வேண்டும்.
ஆமா
சங்குன்னு சொல்லும் போதே அதுக்கு பிரணவ பொருள் ஓங்காரம்னு தான் அர்த்தம். எந்த மந்திரமா இருந்தாலும் அதுக்கு ஓங்காரம் தான் தொடக்கம். அந்த ஓங்காரமாக நாங்கள் இருக்க வேண்டும். ஓங்காரத்தை எல்லோருக்கும் சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். சரி, அடுத்தது என்ன வேணும்னா பொய்ப்பாடுடையன சால பெரும் பறை. இந்த பறைங்கிறது தன்னால வாசிக்காது, யாராவது அதை தட்டினா தான் வாசிக்க முடியும்.
ஆமா,
அப்ப என்ன அர்த்தம்னா, நாங்கள் நீ தட்ட தட்ட இசையை தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாங்களா எங்களை பத்தி சொல்லக்கூடாது, போஸ்ட்ஃபுல் இல்லை.
அதை செய்வார்.
நீ தட்ட தட்ட நாங்கள் இசை முழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்னா நாங்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும். சர்விட்யூடுன்னு அர்த்தம் அதுக்கு. நாங்கள் உன்னுடைய அடிமைகளாக இருக்க வேண்டும். பல்லாண்டு இசைப்பார். மங்களாசாசனம்னு பார்த்தோமே, அந்த தெய்வத்துக்கு பல்லாண்டு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்,
அவனுடைய புகழை திருநாமத்தை பாட வேண்டும்.
பாட வேண்டும். கோல விளக்கு, எப்போதும் வெளிச்சம். விளக்கு என்ன பண்ணும்? தன்னோட வெளிச்சத்தை இன்னொருத்தருக்கும் கொடுக்கும்.
ஆமாம், இருளை அகற்றுகிற வேலை.
அது தனக்குன்னு மாத்திரம் வச்சுக்கல. அந்த வெளிச்சம்ங்கிறது தனக்கு இல்லை, அது மற்றவர்களுக்கு தான் அந்த வெளிச்சம். ஒரு விளக்குலேருந்து இன்னொரு விளக்கை ஏத்தலாம். அந்த மாதிரி எங்களுடைய இந்த ஞான வெளிச்சம் எல்லோருக்கும் வெளிச்சம் தருவதாக இருக்க வேண்டும். நாங்கள் கொடியாக இருக்க வேண்டும், உன்னுடைய கொடியாக. இப்போ கோவில்ல துவஜாரோகணம்னு ஒண்ணு பண்ணுவார்கள். துவஜாரோகணத்தை பார்த்தோன்னா என்ன தெரியும் நமக்கு? எட்டத்துல இருந்து பார்த்தோன்னா அந்த கொடி தெரியும். ஆஹா, இங்கேதான் கோவில் இருக்கிறது, அப்போ தெய்வம் இருக்கிற இடம் என்று உன்னுடைய பெருமையை பறைசாற்றுகிற கொடிகளாக நாங்கள் இருக்க வேண்டும். உனக்கு விதானமாக இருக்க வேண்டும்.
அதில் இன்னொன்று சொல்கிறா, அந்த ஆளின் நிலை அப்படின்னா அதை அழகாக சொல்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவ வாழ்ந்த காலத்தில் வடபத்திரி சாய பெருமாளே ஆளிலை பெருமாள்னு அதை எல்லா ஆழ்வார்களும் கண்ணன் நினச்சா விஸ்வரூபம் எடுத்து காமிக்கிறான், அவன் நினச்சா ஆலம் தளிரில் படுத்துப்பான். ஆலமா மரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவணையான் கோலமா மணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லாதொரு, அது என்லெஸ் பியூட்டின்ற அதை எங்க கொண்டு வர நீ வந்து அந்த வடபத்திரி சாய பெருமாளைய சொல்லி ஆளிலை பெருமாள் அவருக்கு பேர். அங்கே அவள் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே அவளுக்கு ஆயர்பாடி, அங்கே இருக்கிற பெருமாள் தானே கிருஷ்ணர், அந்த செல்வி சிறுமியர்களை தானே அந்த அட்மாஸ்பியரை அவ கொண்டு வந்து அதை தான் சொல்கிறேனே, ஒரு சின்ன வார்த்தை அதுக்குள்ளே எவ்வளோ அந்த நீங்கள் சொன்னங்க சங்குன்னா அது பிரணவ சப்தம், அது ஓம்காரம், அது மேலோட்டமாக அவளை அவளுடைய பாசுரங்களை பார்க்கலாம், உட்பொருளாக பார்க்கலாம். அதில் இன்னும் டெப்த்தாக எவ்வளவு கீழே போகிற போகிறோமோ அது இந்த மொத்தத்தில் இந்த அந்நிய இந்த அஞ்ஞான இருளை அகற்றுகிற, மனசில் இருக்கிற இருளை அகற்றி அந்த ஒளி வெள்ளத்தை பாய்ச்சி ஒரு விழிப்பு நிலையை, அந்த ஒரு கேரக்டர், ஒரு ஒரு சிற்பி தேவையில்லாததெல்லாம் செதுக்கினாதான் ஒரு சிற்பம் அழகாக இருக்கும். அந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் தூக்கி போடுறாரு. அடுத்ததில் வருவா, நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த பாசுரத்தில் நெய்யுண்ணும் பாலுண்ணுன்றா இப்போ எல்லாமே செய்ய போகிறா.
இல்ல, இதுலேருந்து அது தொடரும்.
ஆமாம்,
ஏன்னா மாலே மணிவண்ணான்னு கூப்பிட்டு மேலையார் செய்வனகள், நாங்க நாங்க வந்து மேலையார் செய்வனகள்னா எங்களுக்கு முன்னால இருந்தவர்கள் என்னெல்லாம் செய்தார்களோ அந்த மாதிரி இந்த நோன்பு நோற்றோம்.
கண்டுவானா கேட்டியேன்.
அதனால இதுல இருந்து எங்களுக்கு என்ன வேணும், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல்னு சொல்லி இங்க பாஞ்சஜன்யத்துல ஆரம்பிச்சு, ஏன்னா தொடங்கும் போது ஓங்காரத்துல தானே தொடங்கணும், அதுல ஆரம்பிச்சு வரிசையா மேல்பாசுரம் வரைக்கும் போக போறா.
இந்த பாசுரத்துல இந்த பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும், இதையெல்லாம் கொடு, ஏதோ நாங்க வந்து இந்த நோன்புக்காக வந்திருக்கோம், அந்த மாதிரி உனக்கு தோன்றுகிறதா, இந்த நோன்புக்கு என்னெல்லாம் வேணும். நம்ம நினைச்சு பார்த்தோம்னா கீழ்ப்பாசுரம் ஒண்ணுத்துல நப்பின்னைய கூப்பிட்ட போது சொன்னா, உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர்னு கேட்டா. இந்த உக்கம் தட்டொழிங்கிறது நோன்புக்கான விஷயங்கள். அப்ப நோன்புக்கான விஷயங்கள் தான் அப்படின்னு கண்ணன் நினைக்கிற மாதிரி இங்கேயும் அதைத்தான் கேட்கிறா. எங்களுக்கு பல்லாண்டு இசைப்பவர்கள் வேண்டும், எங்களுக்கு சங்குகள் வேண்டும், எங்களுக்கு பறைகள் வேண்டும், கோல விளக்கு, கொடி, விதானம், இதெல்லாம் நோன்பு களத்தில் வேண்டும். இப்ப கண்ணன் என்ன நினைச்சான், ஓ நோன்பு களத்துல இதெல்லாம் வேணுமா, நீங்கள் நோன்பு நோற்பதற்கு இதெல்லாம் வேணுமான்னு கேட்டான். ஆமா கண்ணா அப்படின்னு வாங்கி கொண்டு சொன்னா, கிருஷ்ணா உனக்கு புரியுதியா, நாங்கள் நோன்பு களத்துல வெளியில வைக்கிறதுக்கு இதெல்லாம் கேட்கல, நாங்களே உன்னுடைய நோன்பு பொருட்களாக மாறிவிட வேண்டும். கோல விளக்கு, கொடி, விதானமாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த விதானம்ங்கிறது ரொம்ப அழகான விஷயம். தன்னலம் இல்லாத தன்மை தான் விதானம். இப்போ ஒரு இடத்துல விதானம் போட்டிருக்குன்னு வச்சுப்போம். எதுக்காக விதானம்? ஷாமியானா போடுறதும்பார்கள். அந்த ஷாமியானால மேல கூரை போட்டு ஷாமியானா போடுறதும்பார்கள் இல்லையா? எதுக்காக அது? கீழே இருக்கக்கூடியவர்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. கீழே இருக்கக்கூடியவர்கள் மேல தூசு விழக்கூடாது, அவர்கள் மேல சருகு விழக்கூடாது, இலை விழக்கூடாது, காத்தடிச்சதுன்னா குப்பையெல்லாம் வந்து விழக்கூடாதுன்னு மேல கூரை. இப்போ அந்த குப்பையோ அந்த சருகோ அந்த இலையோ எங்க போய் விழும்? அந்த கூரை மேலதான் விழும்.
ஆமாம்.
அப்போ விதானம்ங்கிறது என்னன்னா, மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக தன் மீது அந்த குப்பைகளை சுமந்து கொள்ளுதல், அதுதான் தன்னலமற்ற தன்மை. கிருஷ்ணா நாங்க விதானமா இருக்கணும். எதுக்கு தெரியுமா? உனக்கு உன் மேல விதானமாக இருந்து உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்ங்கிற ஆசை அவளுக்கு. எப்படியெல்லாம் கேட்கிறாள். இந்த பாசுரம் மாத்திரம் இல்ல, மேல் பாசுரத்திலையும் இப்படித்தான் கேட்க போறா.
இல்லை, இந்த பாசுரத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப ஆச்சரியத்தக்கற, அதாவது ஒரு வார்த்தையில ஒரு சொல்லுல அவரை ஒன்றும் கங்கை நதியை ஒரு ஜாடிக்குள்ள அடக்க முடியுமா? முடியாது. மாலே அப்படின்னு போட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒன்றும் பேசுறதுக்கே இல்லை, எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்துட்டான். அவனுடைய பெருமையும் பராக்கிரமங்களையும் அந்த சிறப்பையும் அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி அதை மாலே இந்த முப்பது பாசுரத்தில் இந்த ஒரு வார்த்தை மாலே மணிவண்ணன்னா முடிஞ்சு போச்சிடலாம். அது என்ன ஒரு என்ன ஒரு தொலைநோக்கு பார்வை, என்ன ஒரு அனுகிரகம், அருள் இருந்தால் அது பண்ண முடியும். அது எத்தனை மணி நேரம் வேணாலும் இதெல்லாம் பேசலாம்.
நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். பேசுறதை விட நினைச்சு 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 அதுக்குள்ளேயே உருகலாம். இன்னைக்கு உருகலாம், நாளைக்கு பேசலாம்.